ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
நடராஜ பெருமானின் நடனக் காட்சியை சிதம்பரத்திலே கண்டு களித்த அடியார் பெருமக்கள் பல பாடல்களிலே பதிவு செய்துள்ளனர். அப்படி அருணகிரிநாத சுவாமிகள் Thiruchendur இலே முருகப்பெருமானின் திருநடனத்தை கண்டு களித்தார். அந்த காட்சியை தண்டையணி வெண்டையம் என்ற பாடலிலே அழகுற பதிவு செய்துள்ளார். அதை இப்பொழுது நாம் காண்போம். தண்டையணி வெண்டையங் கெண்கிணி சதங்கையும் தன் கடல் சிலம்புடன் கொஞ்சவே. தண்டையணி வெண்டையங் கெண்கிணி சதங்கையும் தன் கடல் சிலம்புடன் கொஞ்சவே. நின் தந்தையினை முன்பறிந்து இன்ப உரி கொண்டு நன் சந்தடமனைந்து நின்ற அன்பு போல. நின் தந்தையினை முன்பறிந்து இன்ப உரி கொண்டு நன் சந்தடமனைந்து நின்ற அன்பு போல. கண்டுற கடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும். கண்டுற கடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும். கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்ற முன் சந்தியாவோ. கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்ற முன் சந்தியாவோ. புண்டரிகர் அண்டமும் கொண்ட பகீரண்டமும் பொங்கியழ வெங்களங் கொண்ட போது. புண்டரிகர் அண்டமும் கொண்ட பகீரண்டமும் பொங்கி எழ வெங்கலங் கொண்ட போது. பொன்கிரியணஞ்சிறந்து எங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற. பொன்கிரியணஞ்சிறந்து எங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற. கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் எந்தன் முன் கொஞ்சி நடனம் கொளும் கந்தவேலே. கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் எந்தன் முன் கொஞ்சி நடனம் கொளும் கந்தவேலே. கொங்கை கூற மங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கொங்கை கூற மங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் எந்தன் முன் கொஞ்சே நடனம் கொளும் கந்தவேலே.
கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் எந்த முன் கொஞ்சி நடனம் கொளும் கந்தவேலே. கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் எந்த முன் கொஞ்சி நடனம் கொளும் கந்தவேலே. கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் எந்த முன் கொஞ்சி நடனம் கொளும் கந்தவேலே. கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் எந்த முன் கொஞ்சி நடனம் கொளும் கந்தவேலே. தண்டையணி வெண்டையும் என்று ஆரம்பிக்கின்ற இந்த பாடலிலே தண்டை, அணிவெண்டை, கிண்கிணி, சதங்கை, தன்கழல், சிலம்பு ஆகிய ஆபரணங்கள் சிறந்த ஒளி எழுப்ப தனது தந்தையான சிவபெருமானை அன்புடன் சேர்ந்து இன்பமயமான பௌரிக்கூத்தை ஆடி நல்ல சந்தோஷத்துடன் காட்சி தந்த அன்பை போல கண்டு களித்திட, அதாவது நாம் கண்டு களித்திட கடம்ப மலருடன் அழகான கிரீடங்களும் தாமரை மலர் போன்ற கரங்களும் ஒளி சிந்தும் வடிவேலும் எனது கண்கள் குளிரும் வண்ணம் காட்சி தருவாயா என்று அருணகிரிநாத சுவாமிகள் கூறுகிறார். தண்டையணி வெண்டையங் கெண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன்பரிந்து இன்பவுரி கொண்டு நன் சந்தொடமணைந்து நின்ற அன்பு போல கண்டுர கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்து வேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்றன் முன் சந்தியாவோ என்று சொல்லி, புண்டரிகர் அண்டம் எனப்படும் பிரமனுலகம், பிரமனுலகத்தை தண்டகத்தே கொண்டுள்ள வெளி அண்டமும் கொதிப்புற்று எழுமாறு வெம்மையான போர்க்களம் கொண்டபோது பொன்மலையென தோன்றி சிறந்து எல்லா அண்டங்களும் தமது திருமேனியில் அடங்குமாறு காட்சி நல்கி முன்பு பிரமனின் தந்தையாம் திருமால் தமது சிந்தையில் நினைத்திட திருநடன காட்சியினை அவருக்கு நல்கினாய். அத்தகைய நடன காட்சியை எனக்கும் நான் கண்டு களிக்குமாறு Thiruchendur இல் நல்கினாய் என்று அருணகிரிநாத சுவாமிகள் இந்த பாடலை முடிக்கிறார். நிறைவாக ஞானாதனத்தியாம் வள்ளியம்மையின் மேனியில் இருந்து வரும் சந்தன வாசத்தை முகப்பவரே, கும்பமுனியாம் அகத்தியர் கும்பிடும் தனிப்பெரும் தலைவரே என்று அருணகிரிநாத சுவாமிகள் இந்த பாடலை நிறைவு செய்கிறார். புண்டரிகர் அண்டமும் கொண்டபகிர் அண்டமும் பொங்கி எழ வெங்கலம் கொண்டபோது பொன்கிரியனஞ் சிறந்து எங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் எந்தன் முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்தவேலே கொங்கைகுற மங்கையின் சந்த மனம் உண்டிடும் கும்ப முனி கும்பிடும் தம்பிரானே என்று அருணகிரிநாத சுவாமிகள் அழகாக விளக்குகிறார். நாமும் கூட இந்த தண்டையணி வெண்டையும் பாடலை பாடி முருகப்பெருமானின் நடன காட்சியை கண்டு களித்து இன்புருவமாக. நன்றி, வணக்கம், வாழ்க.